அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரதாதி விசேஷங்கள், aadi velli, aadi sevvai, aadi naiyuru, இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆடி மாதமானது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆடி மாதமானது இருக்கிறது. ஆடி முதல் நாள், அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் ஆடி மாத பிறப்பு, dakshnayana punniyakaalam ஆரம்பிக்கிறது. அடுத்தது ஆடி இரண்டாம் நாள் ஜூலை பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆடி முதல் வெள்ளி. அடுத்தது ஆடி நான்காம் நாள் ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி முதல் ஞாயிறு, அன்றைய தினம் கிருத்திகை விரதம். ஆடி ஐந்து ஜூலை இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை தேய்பிறை ஏகாதசி, காமிகா ஏகாதசி. ஆடி ஆறு ஜூலை இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை ஆடி முதல் செவ்வாய், அன்றைய தினம் தேய்பிறை pradhosham. ஆடி ஏழு ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை, அன்றைய தினம் மாத shivratri. ஆடி எட்டு ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை aadi amavasya. ஆடி ஒன்பது ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளி. ஆடி பத்து ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை, அன்றைய தினம் சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. ஆடி பதினொன்று ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை, அன்றைய தினம் ஆடி மாதம் இரண்டாம் ஞாயிறு, அன்று வாஸ்து நாள். ஆடி பனிரெண்டு ஜூலை பதினெட்டு திங்கட்கிழமை, அன்றைய தினம் திருவாடிப்பூரம் naga chaturthi. ஆடி பதிமூன்று ஜூலை இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் இரண்டாம் செவ்வாய், அன்று garuda panchami naga panchami. ஆடி பதினான்காம் நாள் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை, அன்றைய தினம் சுக்லபக்ஷ sashti விரதம். ஆடி பதினாறாம் நாள் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளி. ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் மூன்றாம் ஞாயிறு மற்றும் ஆடிப்பெருக்கு. ஆடி இருபது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் மூன்றாம் செவ்வாய், அன்றைய தினம் சுக்லபக்ஷ ஏகாதசி, புத்திரதா ஏகாதசி. ஆடி மாதம் இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறாம் தேதி புதன்கிழமை சுக்லபக்ஷ pradhosham. ஆடி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் நான்காம் வெள்ளி, அன்று Varalakshmi vratham, ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம், pournami பூஜை, சத்யநாராயண பூஜை, pournami கிரிவலம். ஆடி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை avani avittam, ரிக் யஜூர் வேத உபகர்மா. ஆடி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் நான்காம் ஞாயிறு, அன்று Gayathri jabam. ஆடி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை ஸ்ரீ ராகவேந்திரா ஆராதனை. ஆடி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆடி நான்காம் செவ்வாய் அன்று Maha Sankata Hara sadurthi. ஆடி இருபத்தி மூ ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் பதினான்கு வியாழக்கிழமை தேய்பிறை sashti. ஆடி முப்பது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் ஐந்தாம் வெள்ளி இந்திய சுதந்திர தினம். ஆடி முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமி, aadi kiruthigai, gokulashtami யும் அன்றைய தினம். இந்த ஆடி மாதத்தில் இரண்டு கிருத்திகைகள், ஆடி நான்காம் தேதி ஜூலை இருபது அன்றைய தினமும், ஆடி முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்றைய தினமும் ஒரு கிருத்திகை. இந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரக்கூடிய அந்த கிருத்திகை தான் ஆடி கிருத்திகையாக நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் gokulashtami யும் இணைந்து வருகிறது. இந்த ஆடி மாதத்தில் நான்கு aadi sevvai, நான்கு aadi naiyuru, ஐந்து ஆடி வெள்ளிக்கிழமைகளை கொண்டதாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த பதிவினை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் மறக்காமல் இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.